வழங்க நமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சுடலைக்குமார், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 75% தொழிலாளர்கள் அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். மீதமுள்ள 25% தொழிலாளர்களும் அவர்கள் தொழிலாளர்கள் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றாவது தொடரப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு மறுவாழ்வு அளித்திட வேண்டும், தங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விவசாயிகள் கூட்டமானது நடைபெற்றது. இந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அதில் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் மீண்டும் அவர்களுக்கு அந்த பணி தேயிலை தோட்டத்தை தமிழக அரசே எடுத்து நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விவசாயிகள் கோரிக்கை மனுவாக அளித்திருக்கிறார்கள். இந்த மனுவிற்கு பதிலளித்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர், நாங்கள் யாரையும் கட்டாயமாக வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படவில்லை, அவர்களாகத்தான் வெளியேறுகிறார்கள், அவ்வாறு கட்டாயப்படுத்தி அவர்களை வாருங்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை விவசாயியிடம் அவர் எடுத்துரைத்திருக்கிறார். இது தொடர்பாக மனு அளித்த விவசாய சங்க தலைவர் பெரும்படை அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம், என்ன கோரிக்கையை நிலை மாவட்ட ஆட்சித்தலைவரில் வச்சிருந்தீங்க, அவர் அளித்த பதில் என்ன?
இன்றைக்கி விவசாய குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய பிரச்சனை என்பது சுமார் எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவில் தலைமுறை தலைமுறையாக 4 தலைமுறையாக அங்கே தோட்ட தொழிலாளர் வேலை செய்து வருகிறார்கள். இந்த கம்பெனி பேரில் இன்றைக்கு வெளியேற்றம் செய்கிறது. மறுகுடியமர்த்தி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் கோரிக்கை மனுவை நான் கொடுக்கின்ற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளிப்படையாக சொன்னார்கள், அப்படி யாரையும் நாங்கள் வெளியேற்றவில்லை, அவர்களும் அங்கே இருப்பதற்கு அவர்களால் விருப்பமில்லை, அதை விட்டு நாங்கள் வெளியேறி வெளியே வந்து எங்களுக்கு சில உதவிகள் பண்ணுங்கள், வீடு கட்டி தருவதாக அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர்கள் சொன்னதாகவே இன்றைக்கு இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கின்றார். அது எந்த அளவிற்கு உண்மை என்பது எங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் அங்கே இருக்கின்ற குழுக்களாக பிரிந்து வருகின்றவர் வாட்ஸ்அப்பு மூலமாகவும் பல செய்திகள் மூலியமாகவும் தகவல் சொல்கின்ற பொழுது கூட, நாங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த இடத்துல வேலை செய்து விட்டோம், எங்களுடைய குழந்தைகள் காலமுறை இங்கே தான் நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம், மாற்று தொழில் என்ன என்பது எங்களுக்கு தெரியாது, இதை நம்பி தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு திடீரென்று வெளியேறுகின்ற நடவடிக்கை என்பதை தொடர்ந்தால் எங்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கின்றது. பெண்களெல்லாம் கண்ணீர் சிந்திய காட்சிகள் நாங்கள் கண் முன்னால் பார்த்தோம். குறிப்பாக இன்றைக்கு மதத்தின் அடிப்படையிலும் சரி, ஜாதிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அங்கே இல்லாமல் நாங்கள் ஒருதாய் மக்களாக வாழ்ந்து வந்தோம். இன்றைக்கு நாங்கள் பிரிந்து வருவது வேதனை அளிக்கின்றது. ஆகவே தான் இதனுடைய அடிப்படை வசதியாக இருக்கின்ற தமிழக அரசு கம்பெனிக்கு மாறாக அதே தமிழக அரசே அந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து தமிழக அரசு நடத்த வேண்டும். அவருடைய வாழ்வாதாரமாக இருக்கின்றவருக்கு மீண்டும் பள்ளிக்கூடங்கள் இருந்தால் புதுப்பிப்பது, புதிய கல்வி இதுகளை வழிமுறை செய்வது, அங்கே இருக்கின்ற மருத்துவ வசதி செய்வது, இப்படி போட்ட செய்திகளை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் அது மாறாக இப்படி சொல்வது மிக வேதனை அளிக்கின்றது. குறிப்பாக அங்கே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு வேறு தொழிலே தெரியாது. ஏன்னா தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு விவசாயம் தொழில் என்றால் என்னென்னு தெரியாது, மாற்று கூலி வேலை என்றால் என்னென்னு தெரியாது.
இது தொடர்பாக வந்து சமூக ஆர்வலர் வந்து டான்டி நிர்வாகத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. இவர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து நீலகிரியில் வந்து இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களை பொறுத்தவரையில் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த அந்த தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் டான்டி. ஸோ டான்டி நிர்வாகம் வந்து இதனை ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் அளித்திருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான், அதாவது தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் அல்லது தமிழக அரசே அந்த நிறுவனத்தை நடத்தினா நல்லதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா அரசுக்கிட்ட தான் நாங்கள் முறையிட முடியும். ஒரு தொழிலாளர் ஒரு அடிப்படை வசதிகள் தேவை என்றால் ஒரு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அதை ஏனோதானோ என்று இன்னொரு தனி இன்றைக்கு அதனுடைய விளைவு தான், தனிநபருக்கு கொடுத்தனுடைய விளைவு தான் இன்றைக்கு வெளியேற்றம் என்பது ஒரு என்ன கோர்ட் ரீதியான ஒரு நடவடிக்கையை போட்டு அவர்களே வாங்கி இப்படி ஒரு நிலையை தள்ளுகின்ற பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. கிட்டத்தட்ட 3ஆம் 4ஆம் தலைமுறைகள் கூட அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். பல நிகழ்வில் அவர்களுடைய சொந்தங்களை கூட அவர்கள் மறந்திருக்கின்றார்கள். யார் வழியாக வந்தோம் என்று கூட தெரியாது. அப்படி இருக்கின்ற திடீர்னு திக்கு தெரியாத காட்டில் கண்ணை கட்டி விட்டது மாதிரி சொல்லுவாங்க. அவர்கள் காட்டில் இருந்தவர்கள் திருப்பி நாட்டுக்கு வந்தால் இதே நிலை தான் தொடரும். அவர்களுக்கு யாரென்றே தெரியாது. அவருக்கு அடிப்படை வசதி அவர்கள் இருக்கின்ற பகுதியில் அவருக்கு வேலைக்கும் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அவருடைய தொழிலை பராமரிப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்க வேண்டும். உடனடியாக நடவடிக்கை தொடர வேண்டும் என்று தான் நாங்கள் விவசாய சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக அவர் கூறியதை கேட்டிருப்பீங்க. அதாவது தற்போதைய சூழலில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. 2028ஆம் ஆண்டு வரை அவர்கள் வெளியேற்றக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சூழலில் சமூக ஆர்வலர் அளித்த அந்த மனுவில் டான்டி நிர்வாகமானது தங்களுடைய அதிகார வரம்பிற்கு இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் யாரையும் கட்டாயமாக வெளியேற்றப்படவில்லை, அவர்கள் யாரும் அப்படி கட்டாயமாக வெளியேற்றினால் தங்களிடம் அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் நாம் பார்க்க வேண்டியது இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள், அதாவது அலுவலக பணியாளர் இருக்கிறார்கள், இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த 75% தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே அதாவது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு எப்படி தமிழக அரசு ஒரு வாழ்வுரிமையை கொடுத்ததோ, அவர்களுக்கான ஒரு தொழிலை டான்டி நிர்வாகத்தின் மூலம் ஏற்படுத்தியதோ, அதே போன்று இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தையும் மீண்டும் தமிழக அரசு எடுத்து நடத்திட வேண்டும் என்பதுதான் அந்த பகுதியுடைய தொழிலாளர்கள் மட்டுமின்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பைத்தான் இன்றைய தினம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அவர்கள் தங்களுடைய கோரிக்கை மனுவாக அளித்திருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.